Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சப்பாத்தி ஒயிட் குருமா ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ரெண்டு வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்கள் பசங்க வெங்காயத்தை எடுத்து போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பொடியாக கட் பண்ணி தான் சேர்ப்பேன். புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு தக்காளி, தக்காளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற காய்கறி தான் எடுத்திருக்கேன். பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு, நூக்கல், கூடவே வந்து உங்கள்கிட்ட காலிஃப்ளவர், பீன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கல்பாசி வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இந்த கல்பாசி வந்து நம்ம குருமாக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும். எண்ணெய் காஞ்சோடனே போட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி அதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுக்குங்க. ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறந்தாலே போதும். அதுக்கப்புறமா வந்து பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு அதையும் வந்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ், உங்கள்கிட்ட எந்த காய்கறி இருந்தாலும் சரி அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்பவுமே குருமா வெஜிடபிள் குருமா தானே, அதனால் என்ன உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் போட்டு நீங்கள் செய்யலாம். நல்லா காய் வந்து ஒரு வதங்கு வதங்கின பிறகு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து புதினா இலை, தேவையான அளவு தண்ணி ஊற்றி ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும். காய்கறி வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக கசகசா, கண்டிப்பாக கசகசா சேர்க்கணும். சோம்பு, நான் கரம் மசாலா பொடி நான் வீட்டிலேயே ரெடி பண்ணுவேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டு முந்திரி ஒரு நாலஞ்சு, வேர்க்கடலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, நிறைய காரம் சாப்பிட்டா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி நல்லா திக்கான பேஸ்ட்டாக அதில் குக்கரில் ஊற்றி வச்சுருங்க. எப்போவுமே வந்து இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து திக்னஸ் வேணும்னா நீங்கள் தேங்காய் அரைக்கும் போதே கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா திக்காகவே வந்து உங்களுக்கு ரெடி ஆகிருக்கும். இந்த குருமா வந்து நம்ம சப்பாத்திக்கு மட்டும் கிடையாது, இட்லி, ஆப்பம் அது போல் ஐட்டத்துக்கெலாம் நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராகவும் இருக்கும். அது இல்லாமல் நம்ம சட்டுன்னு செஞ்சு நம்ம ஒர்க்கையும் வந்து சீக்கிரமாக முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி தான் இது கூட செஞ்சுருந்தேன்.
ஆ, இதுல போட்டாங்க பெரியம்மா போது.
கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியை போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புரியல.
பாய்.